அடுத்து சிம்ம ராசி நேயர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில?
அதாவது சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு. இப்போ சிம்ம ராசின்னு நீங்கள் குறிப்பிடுறது அந்த இடத்துல சந்திரன் இருக்குன்னு நம்ம எடுத்துப்போம், அதுதான் கரெக்ட். இப்போ சந்திரன் சிம்மத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஒன்று, ராசி லக்னத்துக்கே கேது வர்றார், அதனால கண்டிப்பாக கேஸ் ஒன்று ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ரெண்டு விஷயங்கள் ஆரம்பமே இப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக குரு இருக்கார். அந்த குரு என்னன்னா ஏகப்பட்ட நன்மைகளை இன்டைரக்டாக பண்ணுவார். சில விஷயங்கள் நம்ம பேசும்பொழுது நான் வந்து அவனை அடிக்கணும்னு நினைக்கல, இவன் அவன் பக்கத்தில் போய் நின்னான், அதனால் கொலாட்ரல் டேமேஜ்னு அவனையும் சேர்த்து அடிச்சிட்டேன் அப்படின்னு சில இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே என்னென்னா அந்த கொலாட்ரல் டேமேஜ் கிடையாது, அந்த எஃபெக்ட் வந்து it going to be positive because of Guru. அந்த சிம்மத்துக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு குரு வர்றது பெரிய அதிர்ஷ்டம். ஏன் பெரிய அதிர்ஷ்டம்னா அந்த குரு பார்வையில் ராகுவுடைய இன்னெபிலிட்டி வந்துடும். நிறைய எஃபிஷியன்சியோட ரெடியாக இருக்கார், வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலமையில ராகுவை ஒன்றும் பண்ணாமல் கை காலை கட்டி பின்னாடி போட்டிருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாத, செயல்படுத்த முடியாத ஒரு விஷயத்தில் உட்காந்துருக்காரு. அது 7ஆம் இடத்துல ராகு உட்காந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணங்கள் கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் திருமணம் ஆகக்கூடிய பிராப்தம் அமேசிங்காக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு புரியாத புதிராக இருக்கிறது, எப்படிங்க திருமணம் ஆகும்னு கேட்பாங்க. என்ன ரீசன்னா வேறு மொழியாக இருக்கலாம், வேறு பாஷையாக இருக்கலாம், இல்லை வேறு மதமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய நிலைமைகளில் திருமணம் ஆகும். இந்த ராகு கேது எப்பவுமே ராசி லக்னத்துக்கு வரும் பொழுது அந்த கேது மட்டும் நம்ம ராசி லக்னத்துக்கு வந்ததுன்னா, நான் சொல்கிறது கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. அந்த சித்திரவதை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது என்னன்னு ருசி பார்ப்பீங்க. இந்த கேது வந்து ராசிக்கு வரும்போது, லக்னத்துக்கு வரும்போது, லக்னம்னா நீங்கள், உங்கள் தலை, உங்களோட எண்ணம், உங்கள் டெஸ்டினி, உங்கள் தலையெழுத்து, இது எல்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் லக்னஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும். அப்போது கேது வரும்பொழுது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து டிப்ரெஷன் மாதிரி விஷயங்கள், மனநோய், சம்டைம்ஸ் யாருமே வேண்டாம்னு தனியாக போய் உட்காந்துருக்கிறது, இருட்டு அறையில் போய் உட்காந்துருக்கிறது, இந்த காட்டு கீழே போய் படுத்துக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கே தெரியாமல் பண்ணுவோம். ஏதாவது லைட் போட்டால் ஒரு மாதிரி நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, உடம்பு கூசுற மாதிரி ஒரு ஃபீலிங். அது மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸு, சில பேருக்கு யூரின் போகிற இடத்துல ப்ராப்ளம், சில பேருக்கு ஹிரண்யா, இது எல்லாமே நமக்கு ஒரு விதமான பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி கேது அப்படின்னாவே கேஸில் போய் மாட்டிக்கிற மாதிரி வரும். அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் இவன் நல்லவன், இவனுக்கு வந்து பேங்க் லோன் கொடுங்க, இவங்க தங்கமானவங்கன்னு தயவுசெய்து யாருக்கும் போய் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது. Don't refer any one. எந்த விதத்துலையுமே மற்றவங்களுக்கு ரெஃபரன்ஸ் மட்டும் நீங்கள் கொடுக்காம இருந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ சுச்சுவேஷனுக்கு எப்படின்னா, இந்த பழைய பார்ட்னர் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிரேக்கப் ஆகிருக்கும், மறுபடியும் அந்த பார்ட்னர் வருவார், குரு பார்வைகள்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்டிவ்ல நல்லா இருக்கப்படுது. ஃபேமிலி ப்ராஸ்பெக்டிவ்ல விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. ஏன்னா கேது வரும்பொழுது நம்மளுக்கு எங்கேயோ தூக்கி போட்டுரும், வெளியூர் போட்டுரும். கேது அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கான டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா அந்தர்வேதி தேசம் அப்படிங்க. அந்தர்வேதி தேசம் எங்கே இருக்குன்னா விசாகப்பட்டினத்துக்கு கீழே. விசாகப்பட்டினமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல், அந்த கடலுக்கு கீழே எங்கே இருக்குன்னு பார்த்தா எகெயின் துபாய் அரபு கண்ட்ரிஸ் தான் கனெக்ட் ஆகுது. இப்போ டர்க்கி மாதிரி ஈஜிப்ட் மாதிரி இடங்கள்லாம் லேட்டிடியூட் லாங்கிடியூட் பார்த்தீங்கன்னா முண்டைன் அஸ்ட்ராலஜி அதுதான் சொல்லுது. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம போகக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது. ஸோ பேசிக்கலி நிறைய ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். நிறைய இடங்களுக்கு சித்தர் பீடங்கள் மாதிரி விஷயங்கள்லாம் போவோம். நிறைய ஆன்மீக யாத்திரைகள், நிறைய பூஜைகள், பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. இல்லைன்னா உங்கள் குடும்பத்தார் யாராவது செய்வாங்க. இதில் பார்த்துக்க வேண்டியதுன்னா அம்மாவுடைய ஹெல்த்து, மாமியாருடைய ஹெல்த்து, அதே மாதிரி உங்களுடைய மூத்தவங்களுடைய ஹெல்த்து, மூத்த பெண்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டர். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சிம்மத்துக்கு ஒரு பெரிய சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் இருக்குன்னு சொல்லலாம். வரக்கூடிய சேஞ்சை கரெக்டாக அக்செப்ட் பண்ணிங்க. இன்னொன்று, எந்த விஷயத்தையுமே நீங்கள் டிசைட் பண்ணி எடுக்கிற டெசிஷன் மோஸ்ட்லி தப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், மற்றவங்க சொல்றதை கேட்டுடணும். இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய வார்த்தையை கேட்கணும். உங்கள் ஒய்ஃபோட பேச்சை கேட்கறதுல தப்பே கிடையாது. அது பார்க்கறதுக்கும் சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் ஒரு மாதிரி இருந்தாலும் ரிசல்ட் கரெக்டாக வரும். அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் வார்த்தையை, பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறத கேட்கணும். இப்படி பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக நிறைய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். அதனால தைரியமாக இருக்கலாம். என்னென்னா வயிற்றுலலாம் கொஞ்சம் அஜீரண கோளாறுகள் மாதிரி, உடம்புல கெமிக்கல் இம்பேலன்ஸ், சடனாக பார்த்தா ஒரு கெமிக்கல் மட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். திடீர்னு பார்த்தா முகம் ஃபுல்லாக லைட் அந்த பரு மாதிரி சின்ன அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இச்சிங், இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி காம்பினேஷனுக்கு இது கத்திரிக்காய் தோஷம்னு சொல்லுவோம். கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் தான் சனி சந்திரன் காம்பினேஷன் பொதுவாக. அதே மாதிரி ராகு டைரெக்டாக சந்திரன் மேலே பார்வை வரும்பொழுது இந்த கத்திரிக்காய், இந்த புளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டேமரிண்ட், அதெல்லாம் கட் பண்ணிட்டாவே உடம்புல அந்த அந்த செரிமானத்தன்மைங்கிறது சரியாயிடும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் இந்த சிம்மராசியில் பிறந்த ஏகப்பட்ட பேர் பானிபூரி பைத்தியம். அதில் பார்த்தீங்கன்னா இதில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு மாதிரி ப்ராப்ளம் ஆக போகுது. ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பெக்யூலியரான விஷயமா இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யுது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க.
சிம்ம ராசியோட ராகு கேது பலன் பத்தி சொன்னீங்க. அதுல 3 நட்சத்திரங்கள் வருது, மகம், பூரம், உத்திரம். இவங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும்?
மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஹெல்த்து. ரெண்டாவது வந்து அவங்களுடைய எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கையெழுத்து போடும்போது தெரியாமல் பிழை ஏற்படுறது, தெரியாமல் செக்கு வேறு பேரில் போட்டு கொடுத்துறது, இல்லை நம்ம போடுற சைபர் வந்து ஜாஸ்தியாகிடுது, இந்த மாதிரி ஒரு தெரியாத பிழை நமக்கு வந்து கரெக்டுன்னு நினச்சிட்டு ஆனால் பண்ணுறது வந்து இந்த மாதிரி ஒரு பிழை நடந்தணும், அது பார்த்துக்கணும்.
ரெண்டாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்கள். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பர் டைம். நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகும், நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு புது விஷயங்கள் ஆரம்பிக்கும். இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு ஒய்ஃப் பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை கணவன் பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இப்போ டைம் பீரியடில் அவங்க ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் அதுவும் டைரெக்டாக ராகு வந்து உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கறதுனால இந்த டைம் பீரியடில் ஒரு சில பேருக்கு கண் ஆப்ரேஷன், சில பேருக்கு தலை சம்மந்தப்பட்ட பாதிப்பு இதெல்லாம் கொடுக்கும். பொதுவாக ராகு கேத்துக்கள் நல்லது பண்ணுமான்னா பொருளாதாரத்தில் நல்லது பண்ணும். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏன் சிம்மத்துக்கு எவ்வளோ நெகட்டிவான ஒரு ஜோன் ஓடிட்டு இருக்குன்னா ராசி லக்னத்திலேயே கேது இருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு பெரிய வில்லன் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கான். அப்போ அவன் நல்லது பண்ணுவானா எப்படி நல்லது பண்ணுவான்? பேஸ் அதுதான். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் மூத்தவங்க யார் இருக்காங்களோ அவங்க கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நன்மையாக நடக்கும், தைரியமாக இருக்கும்.
சிம்மத்துக்கான பரிகாரங்கள்.
அதாவது ரெண்டு விஷயம் சொல்லுவோமா, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவங்க வீட்டுடைய குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு வரணும். இப்போ 7ஆம் இடத்துல ராகு குரு பார்வை கிடைக்கிறதுனால அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு அர்த்தம்னா மனைவி வீட்டுக்கு குலதெய்வம் என்னவோ அங்கே போய் வணங்கிட்டு வர்றது. அதே மாதிரி கணவர் வீட்டுடைய குலதெய்வத்துக்கு போய் வணங்கிட்டு வர்றது. இது பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலைசேஷன் நெக்ஸ்ட் ஒரு 1.5 வருஷத்துக்கு நடக்கும். அதனால் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வந்து இளநீர் கொண்டு போய் சுவாமிக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் நீங்கள் அபிஷேகத்தை கூட்டு வரது, அதுவும் நரசிம்மருக்கு கொடுக்கும் பொழுது ஒரு பெரிய பிரச்சனை வந்துன்னா அது அப்படியே கொஞ்சமாக அப்படியே கரையும். ஸோ இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக உங்களுக்கு வரும்.
சிம்ம ராசிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தருவீங்க?
அதாவது சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 75% கொடுக்கலாம். பொருளாதாரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 65% கொடுக்கலாம். அதனால இவங்க டப்புலையும் கவனமாக இருக்கணும், நாக்குலையும் கவனமாக இருக்கணும்.